அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மாட மாளிகையும் பளிங்கு மாளிகையும் பளபளப்பான சாலைகளும் சோறு போடுவதில்லை. உள்ளவன் உழுதுண்டு வாழ்ந்தாலே வாழ்வான், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு செல்வர் என்று சொல்லியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படிப்பட்ட விவசாயம் செழிக்க இந்த தமிழ்நாடு அரசு எந்தெந்த வகையான திட்டங்களை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் பெரிய அளவுக்கு சொல்லும்படியாக இல்லை. மானிய திட்டங்களை திட்டங்களையே மட்டும் கொடுத்து விவசாயிகளை ஏமாற்றி கொண்டு வருகிறதோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. தமிழ்குடி சாதியிலேயே ஒரே சாதிக்கு மட்டும்தான் வேளாண்மை துறை ஒதுக்கப்படுகிறது. அதுதான் வேதனையாக இருக்கிறது. அது அவர்களுக்கு சாதனையாக இருக்கலாம். துரைக்கண்ணு வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் ஒரு வன்னியர் இனத்தைச் சேர்ந்தவர். அதே வன்னியர் இனத்தைச் சார்ந்தவருக்கே திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் என்ற ஒரு வன்னியருக்கு கொடுக்கிறது. அந்த வேளாண்மை துறையை முக்குலத்தோருக்கு கொடுக்கலாம், முத்தரையருக்கு கொடுக்கலாம். இவர்களெல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள். நிலம் வைத்திருந்தாலும் கூட விவசாயிகளை நேசித்து விவசாயம் செய்து இந்த ஊருக்கு உலகுக்கு உணவளிக்கக்கூடிய உத்தம புத்திரர்கள். இன்னும் பல தமிழ்குடி சாதியிலே பலரும் விவசாயிகள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே அதிகம் விவசாயம் செய்யாதவர்கள் முஸ்லீம்கள். அவர்கள் விவசாயத்திற்கு எந்த காலகட்டத்திலும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எந்த இடத்திலும் நடத்த மாட்டார்கள். அவர்கள் மத வெறியர்களாக மத பற்றோடு மட்டும்தான் இருக்கிறார்களே ஒழிய இந்த விவசாயிகளுக்கு ஒரு சோதனை ஒரு பிரச்சனை என்று சொல்கிற பொழுது அவர்கள் ஒரு காலகட்டத்திலும் குரல் கொடுக்க மாட்டார்கள். அதனால்தான் இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் நாம் வந்து இங்கிட்டு திரும்பிக்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுகிறது. இஸ்லாமியர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இன்னும் எத்தனையோ இயக்கங்களெல்லாம் இருக்கிறது. அவர்களெல்லாம் கர்நாடகத்திலிருந்து தண்ணீர் வராத போது போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டார்கள். ஒரு விவசாயி தற்கொலை செய்யப்படுகிற பொழுது, எலிக்கறி தின்கிற பொழுது போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டார்கள். பாகிஸ்தானியத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் பகல்காம் பகுதியிலே இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டார்கள். ஆக மத பற்றாளர்களாக மத வெறியர்களாக அவர்கள் இருப்பதனால் அவர்களை பற்றி நாம் பேசி பிரயோஜனமில்லை. அவர்களிலும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த நல்ல மனிதர்களை புறந்தள்ளுகிற போக்கினை சிலர் செய்கிறார்கள். சரி, இப்போ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாண்மை இந்த அளவுக்கு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தள்ளப்பட்டு வருகிறது என்பதற்கு சான்றாகத்தான் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துறை சார்ந்த அந்த வேளாண்மை துறையிலே அளவுக்கு அதிகமான ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ அமலாக்கத்துறை வந்து மற்ற துறைகளிலே செலுத்துகிற கவனத்தை வேளாண்மை துறையில் செலுத்த வேண்டும். அதிலே புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். அதுபோல் கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலிங்கம் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். அவருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை ஆய்வு செய்ய வேண்டும். அமலாக்கத்துறை வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை இவைகளுக்கு கூடி முக்கியத்துவம் கொடுத்து அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகளை வந்து ரைடு விட்டு என்னென்ன ஆய்வுகள், கோப்புகள், எவ்வளவு அசையும் சொத்து, அதையா அசையா சொத்து இவைகளை நீங்கள் கணக்கெடுத்துக் கொள்கிற பொழுது ஏன் வேளாண்மை துறையை மட்டும் நீங்கள் கைவிட்டு விடுகிறீர்கள்? வேளாண்மை துறையையும் நீங்கள் கவனித்து அதில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறார்கள் சொன்னால் அதை கண்டுபிடிக்கக்கூடிய வேலைகளை அமலாக்கத்துறை ஏன் செய்யவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கையை ஏற்று மற்ற துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கவனிக்கிறீர்கள், நல்ல முறையில் கவனிக்கிறீர்கள். வ வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, கால்நடை மற்றும் பராமரிப்புத்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை, மின்சாரத்துறை, இந்த துறைகளை வந்து நல்ல முறையாக கவனித்து அதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறீங்க. ஏன் வேளாண்மை துறையை மட்டும் கைவிட்டு விடுகிறீர்கள்? வேளாண்மை துறையை கைவிட்டு விடாதீர்கள். சங்கரலட்சுமியை கைவிட்டு விடாதீர்கள். சங்கரலிங்கத்தை கைவிட்டு விடாதீர்கள். சங்கரலிங்கம், சங்கரலட்சுமி இவர்கள் இருவரும் தான் தமிழ்நாட்டினுடைய வேளாண்மை துறையினுடைய முதுகெலும்பை ஒடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால அவர்கள் செய்யக்கூடிய அதுவும் அதுபோல் அரியலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடியது, நேர்மையான அதிகாரிகளை லஞ்ச ஒழிப்பு துறையில் மாற்றிவிடக்கூடியது போன்ற பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. விவசாயிகள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் அரியலூர் பகுதியிலேருந்து நமக்கு சொல்லக்கூடியது, அரியலூர் மாவட்டத்தில் திருச்சியில், புதுக்கோட்டையில், ஈரோட்டில், சேலத்துலலாம் என்னங்க நடக்குது? நீங்கள் அரியலூரில் வந்து பாருங்கள், சின்ன மாவட்டமாக இருந்தாலும் அங்கே தாங்க பெரிய அளவுக்கு சிறப்பாக வச்சு செஞ்சு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு விடணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நீங்கள் பேசுங்க, லகரம் வந்து நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம பேசுகிறோம். அதனால் தமிழ்நாடு அரசு இதில் கவனத்தில் கொள்கிறதோ இல்லையோ, மத்திய அமலாக்கத்துறையும் இதில் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் நம்ம இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கிறது. நீங்கள் வேறு துறையில் கை வச்சு தூக்குறீங்க, நீங்கள் வேளாண்மை துறையை ஏன் கைவிட்டு விடுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை விவசாய சங்கம், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் நமக்கு சொல்லக்கூடிய தகவலை நம்ம சொல்கிறோம். வேளாண்மை துறையை அமலாக்கத்துறை விரைவிலே கையில் எடுத்து, அதாவது வேளாண்மை துறையை அமலாக்கத்துறை கையில் எடுத்து கவனித்து அதில் என்னென்ன அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை சங்கரலட்சுமி, சங்கரலிங்கம் போன்றவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது மத்திய மாநில அமலாக்கத்துறை கூட்டாக முயற்சி செய்து கலந்து பேசி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் விவசாயிகள், பொதுமக்கள், விவசாயிகள் சங்கத்தை சார்ந்தவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த கோரிக்கையை ஏற்று சங்கரலிங்கம், சங்கரலிங்கத்துடைய அசையும் அசையா சொத்துக்கள், அவர்களுடைய இரத்த சொந்தங்களுடைய சொத்துக்கள், இதனை ஆய்வு செய்வீர்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.